அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் நூற்று இருபத்தி நான்கு, உறுப்பு நலன் அறிதல். பாடல் எண் ஆயிரத்து இருநூற்று நாற்பது. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. கண்ணின் பசப்போ பருவரல் எய்தின்றே ஒண்ணுதல் செய்தது கண்டு. காதலியின் அழகிய நெற்றி பசலை அடைந்ததைக் கண்டு அவளுடைய கண்களும் பசலையுற்று துன்பமடைந்தன. காதலியின் அழகிய நெற்றி பசலை அடைந்ததைக் கண்டு அவளுடைய கண்களும் பசலையுற்று துன்பமடைந்தன. நன்றி, வணக்கம்.